மில்க் பிரெட் கேக் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ப்ரெட்டை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட்டில் நிறையா ரெசிபிஸ் நிறையா செய்யலாம். ஆனால் இது மாதிரி ஒரு மில்க் கேக் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? ப்ரெட் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இனிமேல் இது மாதிரி ஒரு மில்க் கேக் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ப்ரெட்டு சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மில்க் கேக் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அதுக்கு நான் 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். காய்ச்சி ஆற வச்ச பால், சர்க்கரை. நம்ம ப்ரெட் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த ப்ரெட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை எடுத்துக்கணும். நான் எடுத்துருக்கிறது வந்து ஸ்வீட் ப்ரெட், அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இதே முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பாதாம் பிஸ்தா இருந்தால் எடுத்துக்கலாம். பாதாமும் கொஞ்சம் போட்டுக்க போகிறேன். நெய். இது எதுக்குன்னா ப்ரெட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ரெட்டை வறுக்கிறதுக்கும் முந்திரி பருப்பை வறுக்கிறதுக்கும் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் இருந்தால் போதும். வாங்க இந்த சூப்பரான ப்ரெட் மில்க் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட்டை சூப்பராக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இந்த ப்ரெட்டை நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் ப்ரெட் அல்வா செய்யும்போது கூட இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ப்ரெட் அல்வா சூப்பராக வரும். நான் கொஞ்சமாக பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். பாதாம் பருப்பு முந்திரி வறுக்க வேண்டாம், வறுக்கணும்னு சொன்னேன், நான் வறுக்கலை. அப்படியே தான் நம்ம கேக்கு மேலே தானே போட போகிறதுனால வறுக்க வேண்டாம். இந்த ப்ரெட்டை மட்டும் இப்போ வறுத்துடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ப்ரெட்டை போட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் அப்படியே வந்து நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா ப்ரெட்டு வந்து கருகிரும். அதனால் கைவிடாமல் 5 நிமிஷம் இந்த ப்ரெட்டை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணணும். ப்ரெட்டு நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ அதே இரும்பு கடாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை இதில் போட்டுடலாம்.
இந்த சர்க்கரையை நம்ம கேரமலைஸ் பண்ணணும். இப்போ லைட்டாக மெல்ட் ஆகி வருது பாருங்கள். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகட்டும். இது கையெடுக்காமல் இப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இரும்பு கடாயிலேருந்து இந்த பேனுக்கு மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இரும்பு கடாய் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், எடுத்து போட முடியாதனால இந்த பேன் நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து ஒரு கடாயில் ஊற்றிக்கலாம். இப்போது ஸ்டவ் பற்றி வச்சு இன்னொரு கடாயை நான் எடுத்துக்கிட்டேன். சுகர் சிரப் இதில் ஊற்றியாச்சு. எடுத்து வச்சுருக்கிற பால் அதையும் இதை ஊற்றியாச்சு. இப்போது ப்ரெட் கிராம்ஸை நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுடலாம். ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாதி நட்ஸு, முந்திரி பருப்பு, பாதாம் அதில் பாதி மட்டும் இதில் போட்டுடலாம். போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கட்டியான பதத்துக்கு வரணும். இந்த கடாயில் ஒட்டாமல் அப்படியே சேர்ந்து வரும் பாருங்கள். அப்போ எடுத்து ஒரு தட்டில் போட்டுடலாம். இல்லை கேக் செய்கிற ட்ரே இருக்கும் பாருங்கள், அதில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். முதலையே எண்ணெயோ நெய்யோ தடவி வச்சுருங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா சுருண்டு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். ரெடி பண்ணது தட்டில் போட்டு நல்லா சமன்படுத்திடலாம் ஒரே அளவாக. பாருங்கள், சூப்பராக பிளேட்டில் போட்டு ஒரே அளவாக சமன்படுத்தியாச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு இது மாதிரி ஒரே சமமாக சமன்படுத்தியாச்சு. இப்போ இது மேலே நட்ஸு நம்ம போட்டுடலாம். நட்ஸு போட்டாச்சு. நட்ஸு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு தேவையான அளவில் பீஸ் போட்டு இதை நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. சூப்பரான ப்ரெட் மில்க் ப்ரெட்டை யூஸ் பண்ணி இப்படி கூட சூப்பராக ஒரு கேக் செய்யலாமான்னு யோசிப்பீங்க. இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.